பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே, நான் உனக்கு இப்படி செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தையை கவனித்து பாருங்க. இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து, ஒருவேளை வேதாகமத்தில் இஸ்ரவேல்னு போட்டிருக்கிறதுனால நம்ம இஸ்ரவேல் இஸ்ரவேல்னு பேசுறோம். அதனால நீங்க இஸ்ரவேல் தேசத்தை நினைச்சிடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவுக்கு பின் புதிய ஏற்பாட்டு கால விசுவாசிகளாய் இருக்கிற நமக்குள்ள மாம்சத்தின்படி யூதனானவன் யூதன் கிடையாது, அதை மறந்துடக்கூடாது. உள்ளத்தில் யூதனானவன் தான் யூதன். அப்படியானால் இன்றைக்கு ஆண்டவரை நேசிக்கிற, அவரை பின்பற்றுகிற நீங்களும் நானும் தான் ஆவிக்குரிய இஸ்ரவேலன். அப்போ இஸ்ரவேல்னு சொன்ன உடனே ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள மக்களை சொல்றாருன்னு நினைக்கூடாது, உங்களை குறித்து தான் சொல்றாரு. இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இந்த வசனத்தை நான் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தேன். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரை நேசிக்க தானே செய்றாங்க, வாரந்தோறும் ஆலயத்துல போய் அவரை வழிபட தானே செய்றாங்க, டெய்லி தேவ சமூகத்துல ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ ஜெபிக்கத்தானே செய்றாங்க. அப்போ ஆயத்தப்படு, அதாவது பி ரெடி அப்படின்னா எதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு கொஞ்சம் கவனமா சிந்தித்து பார்த்த பொழுதுதான் ஒன்றை புரிந்து கொண்டேன். கடந்த ஒரு வருட காலமாக நான் பல நூறு மக்களை தனித்து சந்தித்தேன். சில வாலிபர்கள், வாலிப பிள்ளைகள், வயதானவர்கள், தாய்மார்கள், தகப்பனார்கள், அப்படி பல நூறு மக்களை தனித்து சந்தித்து அவர்களிடத்துல கர்த்தருக்குள்ள இருக்கிறீங்களா, பரிசுத்தமா வாழ்றீங்களா, ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா, அனுதினமும் ஜெபிக்கீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு ஒரு சர்வே பண்ணேன். அப்ப பாருங்க, கிட்டத்தட்ட நூறு பேர்ல தொண்ணூறு பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? அதிகாலை ஜெபமே பண்றதில்லை, வேதத்தை வாசிக்கிறதே இல்லைங்க. எல்லாரும் நம்ம கேட்ட உடனே நான் இன்னைக்கு சாயங்காலம் வாசிக்க, என்ன சாயங்காலம் தான் ஜெபம் பண்ணுவேன். பாருங்க, ஒருத்தர் நம்மகிட்ட கேட்டுட்டாங்களேங்கிறதுக்காக நான் சாயங்காலம் ஜெபம் பண்ணுவேன், சாயங்காலம் பைபிள் வாசிப்பேன்னு சொல்றாங்க. அப்போ வேதம் என்ன சொல்லுகிறது? அதிகாலமே என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான், சாயங்காலம் என்னை தேடுறவன் கண்டடைகிறான்னு பைபிள்ல கிடையாது. அந்தி சந்தி மத்தியான வேளையில தானியேல் ஜெபித்தார்னு இருக்கு. சாயந்தர நேரத்துல ஈசாக்கு தியானம் பண்ணுவதற்கு வெளியே சென்றார்னு இருக்கு. ஆனா அதிகாலை தேடுகிறவன்னா கர்த்தரை கண்டடைவான்னு இருக்கு. இப்ப கவனிச்சு பாருங்க. அப்ப அதிகாலை ஜெபம் ஒரு ஆசீர்வாதம். ஆனா அந்த அதிகாலை ஜெபத்தை தேவ பிள்ளைகளிடத்திலிருந்து பிசாசு திருடுறான். தேவ பிள்ளைகளும் உணர்வற்றவர்களா இருக்காங்க. அப்போ இன்னைக்கு ஒரு தேவனை சந்திக்கும்படியான ஒரு ஆயத்தம் தேவ ஜனங்கள்கிட்ட இருக்கான்னா இல்லை.
நீங்க ஒரு வேளை கேட்கலாம் என்கிட்ட, ஏன் பிரதர் காலையிலே ஜெபம் பண்ணாதான் கர்த்தர் கேட்பாரா? எப்போ ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் கேட்பாருல்ல, எப்போ ஜெபிச்சாலும் தான் ஆண்டவர் பதில் கொடுப்பாரே, பிற எதுக்கு அதிகாலை தான் ஜெபிக்கணும் நீங்க கம்பல் பண்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, வேதவசனம் என்ன சொல்லுது தெரியுமா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒண்ணு சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இப்ப கவனிங்க, கர்த்தருடைய வேதம் என்ன சொல்லுது? அதிகாலமே என்னை தேடு. அப்ப கர்த்தருடைய வேதம் அதிகாலமே என்னை தேடுன்னு சொல்லும் போது நாம ஏன் அதிகாலமே தேடக்கூடாது? அதிகாலமே நம்ம தேடாம இருக்கிறது காரணம் என்ன? ஒண்ணு சோம்பேறித்தனம், தூக்க மயக்கம். ரெண்டாவது ராத்திரி தூங்காம பன்னெண்டு மணி வரைக்கும் செல்போனை பேசிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கதை பேசிக்கிட்டு உட்காந்து ஏதோ வெட்டி வேலையை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். ஒன்று ரெண்டு பேர் தான் பிரயோஜனமா படிக்காங்க, ஹோம்ஒர்க் பண்றாங்க. மற்ற எல்லாரும் யோசித்து பாருங்க, படுத்து கிடந்தே செல்போன் பார்த்துட்டு இருக்கான், தூக்கம் வரலவன்னு. அவனால எந்திரிச்சு ஏன் ஜெபிக்க முடியல? ஏன் பைபிள் வாசிக்கணுங்கிற எண்ணம் வரல? அதனாலதான் அதிகாலை சோம்பேறித்தனத்துல படுத்து தூங்குறாங்க. இப்போ மாம்சத்துல நம்ம எல்லாரும் கிறிஸ்தவர்கள்ங்கிற பேர்ல இருக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம்னா இல்ல. ஒருத்தன் கிறிஸ்தவனா இருக்கான், தான் அண்ணனுக்கு ஒரு சென்ட் இடத்த கொடுக்க மாட்டேங்கான். அன்னைக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட அழுறாங்க, ஐயா ஒரு வீடு தான் இருக்கு, என் பையன் ஒருத்தன் சவுதியில இருக்கான், ஒருத்தன் பாண்டிச்சேரியில இருக்கான். இப்போ நானும் என் மாப்பிள்ளையும் என்ன பண்ணோம், கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு கட்டி, எப்பா நாங்கள் ரெண்டு பிள்ளைகளை பெற்றோம், எங்ககிட்ட இந்த அஞ்சு சென்ட் இடம் தான் இருக்கு, அதனால அண்ணனுக்கு மேலே தம்பிக்கு கீழே, இல்லை தம்பிக்கு கீழே அண்ணனுக்கு மேலே, உங்களுக்கு எது விருப்பமோ எடுத்துக்கிடுங்க, எங்களால் உங்கள் ரெண்டு பேருக்கும் தர முடிஞ்சதுன்னு சொல்லி கொடுக்காங்க. இப்போ இந்த அண்ணனும் தம்பியும் பார்த்தீங்கன்னா சண்டை போடுறான். அண்ணன் என்ன சொல்றான், நான் எப்பமாவது தான் வருவேன், அதனால எனக்கு கார் பார்க்கிங்கோட கீழே தான் வேணும். தம்பி என்ன சொல்றான், நீ எப்பமாவது தானே வருவா, நான் எப்பவும் இருக்கேன், எனக்கு தான் கீழே வேணும். இப்போ பாருங்க, அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில விட்டு கொடுக்கிற ஒரு அன்பு இல்லைங்க. யோசித்து பாருங்க, சொந்த அண்ணன் தம்பி ஒரு விட்டு கொடுக்கிற காரியம் இருக்கான்னு பாருங்க, இல்ல. அப்போ சொந்த சகோதரனை பகைக்கிறவன் யாரு? மனுஷ கொலைபாதகன். இப்ப கிறிஸ்தவர்கள் ஒரு சின்ன காரியத்தை விட்டு கொடுக்க முடியலையே. அந்த அம்மாவும் அப்பாவும் கூட சொல்றாங்க, எங்க இளைய பையன்ட்டு பேசி பார்த்தோம், எப்பா அண்ணே வருஷத்துக்கு ஒரு மாசம் தானே வருவான், அவனுக்கு கொஞ்சம் வேணா விட்டு கூட, நீ கீழே இருந்துக்க, அண்ணே வரும்போது மட்டும் நீ மேலே உட்காந்துக்க முடியாது. அப்போ அந்த மனு பிள்ளைகள் கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்களா? இல்ல. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இன்னைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையா தான் இருக்கான். பண ஆசை, மண் ஆசை, பெண் ஆசை, இச்சை, கோபம், எரிச்சல், பெருமை, ஆணவம், அகம்பாவம், திமிரு. யோசித்து பாருங்க.
தேவனை அறிந்திருக்கிறோம்னு சொல்றாங்க, ஆனா அஞ்ஞானிகளை போல நடக்கிறாங்க, முரட்டாட்டம் பண்றாங்க, அன்பற்றவர்களா இருக்கிறாங்க. அதான் ஆண்டவர் சொல்றார், உன் தேவனை சந்திக்கும்படி நீ ஆயத்தப்படு, நீ கவனமாயிரு, ஜாக்கிரதையாயிரு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாரும் சந்தைக்கு போனாங்கன்னு நரியும் சந்தைக்கு போச்சான். அதே மாதிரிதான் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையும் கேளுங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, நான் ஜெபம் பண்றேனே, நான் பைபிள் வாசிக்கிறேனே, நான் ஆலயத்துக்கு போறேனே, நான் காணிக்கை கொடுக்கிறேனே. நீ குணப்பட்டிருக்கியா? அன்புள்ளவனா இருக்கியா? தேவனுக்கு பயப்படுறியா? உன் கண் கண்ட சகோதரனிடத்துல அன்பு செலுத்துறாயா? இதெல்லாம் இல்லைன்னா நீ வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைக்கு சமம். உனக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். தயவு செய்து ஆண்டவருடைய பிள்ளைகளா அவரால் நடத்தப்படுகிறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, உங்க சந்ததியும் ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். தேவரீர், குணப்படாத, மனம் திரும்பாத, இருதய கடினமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் மனம் திரும்பட்டும் ஐயா. தேவரீர், உம்மை அறிகிற அறிவுக்குள் அவர்கள் வளரட்டும் ஐயா. உமக்கு பயப்படுகிற பயத்திலே நிலைத்திருக்கட்டும் ஐயா. கர்த்தர் அவர்களுக்கு நன்மையானதை கொடுப்பீராக. மனோகரன், என் கர்த்தர் உன்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். நீ நல்ல மனிதனை போல காணப்பட்டாலும் உனக்குள்ளே அன்பு இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். சுயநலமிக்கவனாக, எரிச்சல் உள்ளவனாக உன் வாழ்க்கையிலே சில பாவங்கள் காணப்படுகிறது, நீ மனம் திரும்ப என்று கர்த்தர் சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை நினைத்தருளும். சாந்தி, நீ அடிக்கடி சோர்ந்து போகிறாய், நீ அடிக்கடி உனக்குள்ளே துவண்டு விடுகிறாய், உன்னை திடப்படுத்திக் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனே, எங்களை ரட்சிக்கும் கன்மலையே, உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.